வணக்கம் நண்பர்களே. தென் மாவட்டங்கள், குறிப்பாக அஹ், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில், கன்னியாகுமரி மாவட்டம் கூட சேர்த்துக்கலாம். இந்த பழிக்கு பழி கொலை அஹ், கொலை செய்வது, ஜாதி அடிப்படையிலான மோதல்கள் மிக அதிகமாக கடந்த வருடத்தில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி கூட அது ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. இதை ஒரு சிறப்பு கவனத்தில் எடுத்துக்கொண்ட காவல்துறை என்ன பண்ணாங்க, இப்போது அங்கே வந்து அஹ், கோயில் திருவிழா என்ற அடிப்படையில் சில தென் மாவட்ட சே- மாவட்டத்தை சேர்ந்த சமூக விரோதிகள், ரவுடிகள் அங்கே பதுங்கி இருப்பதாக காவல்துறைக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்கு. இதில் குறிப்பாக நெல்லை நீதிமன்ற வாசலில் வைத்து ஒருவர் கொல்லப்பட்ட விவகாரம், சாரி, மதுரையை சேர்ந்த ரவுடி பழிவாங்க காத்திருக்கிறார் அப்படின்னு முன்னாடி ஒரு செய்தி இருந்திருக்கு. அவர் வேலூர் சைடில் இருந்தவார். யார்? மதுரையை சேர்ந்த ரவுடி வேலூர் சைடில் இருந்தவாறு ஸ்கெட்ச் போட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு போலீஸ் மோப்பம் பிடிச்சிருக்காங்க. என்ன நடக்குது பாருங்கள். அரெஸ்ட் பண்ணி அவர் செ ஜெயிலுக்குள்ள இருக்கானா, அவரை ஸ்கெட்ச் போட முடியுது, அதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. எனவே அவரை தனிமை சிறையிலே படைச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தூத்துக்குடியில் ஒரு பிரசித்த பெற்ற கோயில், அதை சுற்றி பக்தர்கள் அப்படிங்கிற போர்வையில் பதுங்கி இருக்கிற ரவுடிகளை ப- தொடர்ந்து கைது செய்கிற நடவடிக்கையில் போலீஸ் இறங்கியிருக்கு. பட்ஜெட் கூட்டத்தொடர் விரைவிலேயே நடக்க இருக்குது. இது தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடர். அப்போ தென் மாவட்டம் வந்து உச்சபட்ச உஷார் நிலைக்கு கொண்டு போயிருக்காங்க போலீஸ். கொலை செயலில் ஈடுபடுறவங்க, தொடர்ந்து அந்த கொலை செயலுக்கு காரணமானவங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஸ்க ஒரு பிளானை போட்டு இவங்கள் எல்லாத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்கிற காவல்துறை முயற்சி செய்வதாக தகவல்கள். தொடர்ந்து கண்காணிப்போம். தென் மாவட்டங்களில் என்ன நடக்கிறது, இந்த ரவுடிகள் மத்தியில் என்ன நடக்கிறது, சமூக விரோதிகள் எவ்வாறு ஒடுக்கப்படுகிறார்கள், பதிவுகளை தொடர்ந்து இடுகிறோம். நீங்கள் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வி- பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.